ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஹிமகுந்த மிருணாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாமிகம். நவகிரகங்களில் நல்லாசியோடு இந்த பதிவை ஆரம்பிக்கிறோம். எனதருமை maars media நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான பொழுதுபோக்கு பயிற்சி. ஏன்னா சுக்கிர பகவானே பொழுதுபோக்கு அம்சம். அந்த சுக்கிரன் இதுவரைக்கும் மகர ராசியில குருவோட பார்வையை வாங்கிட்டு சஞ்சாரம் பண்ணியிருந்தவர் இப்போ கும்பராசிக்கு வந்து சனீஸ்வர பகவானோட சேரப்போறார். சனீஸ்வர பகவான் அங்கே ஆட்சி மூலத்திரிகோணம் அமைச்சு அங்கே தான் இருக்கார். அவரோட இந்த சுக்கிர பகவான் சேரப்போறார். 30/12/2024 முதல் 28/1/2025 வரைக்கும் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட கும்பராசியில 30 நாட்கள் அற்புதமான ஒரு பயிற்சியை கொடுத்து சஞ்சாரம் பண்ண போறார். இது என்ன அற்புதம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். என்ன அப்படின்னா, சனீஸ்வர பகவானோட வீட்டுக்கு இந்த சுக்கிர பகவான் வரார். சனீஸ்வர பகவானும் சுக்கிர பகவானும் நண்பர்கள் தான், நட்பு தான், ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனை இல்லை. ஆனால் கான்ட்ரவர்சி எப்படின்னா, சனி பகவான் உழைச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்லக்கூடியவர். ஆனால் இந்த சுக்கிரன் அப்படி கிடையாது. ஜாலியாக சந்தோஷமாக இருங்கப்பா, எல்லாரும் எவ்வளோ பிரச்சனைகளில் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கீங்க, சந்தோஷமாக இருங்கப்பா அப்படின்னு சொல்லக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அப்போ ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க முடியும்? அதான் இந்த மாதிரி ஒன்றா இருக்கும்போது ஒரு யோகம் உண்டாகுது. என்ன யோகம் அப்படின்னா தனயோகம். அற்புதமான ஒரு யோகம் கிடைக்க போகிறது இந்த 30 நாட்கள். அற்புதமான ஒரு பெயர்ச்சி இந்த சுக்கிர பகவானோட பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் சஞ்சாரம் பண்றார். இதெல்லாம் நான் எதுக்காக சொல்றேன் அப்படின்னா, இந்த ஒவ்வொரு நட்சத்திர சாரத்துல எந்தெந்த கிரகங்கள் வருதோ அந்தந்த கிரகங்கள் அந்த இதை எடுத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆகும். இப்ப செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திரம் போது இந்த சுக்கிர பகவானுக்கு செவ்வாய் பகவானோட பலம் கிடைக்கும். அந்த செவ்வாய் பகவானுக்கு உண்டான காரகத்துவத்தை கொடுப்பார். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் அற்புதமாக சஞ்சாரம் பண்றார். இது என்ன அற்புதம்னு ஒவ்வொரு ராசிக்கு நான் சொல்றேன், தவறாம கேளுங்கோ. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்றார். இந்த 3 நட்சத்திரத்துல தான் இவர் இந்த 30 நாட்களும் பயணம் பண்ணிட்டு இருக்கார் சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்ந்துண்டு. இதுல என்ன அப்படின்னா, இந்த சனீஸ்வர பகவானோட நட்சத்திரமான பூசம் அனுஷம் உத்திரட்டாதியில சுக்கிர பகவான் இருந்தாலும் சனீஸ்வர பகவானோட ஒரு காரகத்துவத்தை கொடுப்பார் சுக்கிர பகவான். அதே மாதிரி சுக்கிர பகவானின் பரணி பூரம் பூராடம் இந்த 3 நட்சத்திரத்துல இந்த சனீஸ்வர பகவான் இருந்தால் கூட சுக்கிர பகவானோட சாரத்தை கொடுப்பார், சுக்கிர பகவானோட சஞ்சாரத்தை, அதாவது காரகத்துவத்தை கொடுப்பார். ஆக ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் இந்த மாதிரி ஒரு பெரிய யோகம் இருக்கு. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் சனீஸ்வர பகவானுடன் இணைந்து கும்பராசியில் சஞ்சரிக்கும் காலம் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து இனிய நெஞ்சங்களுக்கும் எங்களோட நன்றி. அதே சமயம் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற, ஏன்னா இந்த 2025 ஏகப்பட்ட பதிவுகள் உங்களுக்கு வரப்போகிறது. ஒவ்வொரு பதிவும் உங்களுக்கு விசேஷமாக இருக்கும், நிறைய பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு பதிவையும் பார்த்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ்லாம் வரவேற்கப்படுகிறது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க, வாட்ஸ்அப்பில் சொல்லுங்கள், வாங்க. அது உங்களுக்கு ஒரு பெரிய இதாக இருக்கும். நானும் உங்களுக்கு எப்படியாவது உங்களுக்கு பதில் சொல்லுவேன். சரியா? இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு போவோமா? எனதருமை கும்பராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு யாருன்னு பார்த்தீங்கன்னா சுகாதிபதி, பாக்யாதிபதி. சுகங்களை கொடுத்து பாக்கியத்தை கொடுக்கக்கூடியவர் இவர் தான். அற்புதம். அதனாலே கும்பராசி அன்பர்கள் கும்பம் போல் உயர்ந்து இருக்க வேண்டும் என்ற நினைப்பை கொண்டவர்கள். அதுவும் ராசிநாதன் சனீஸ்வர பகவான் உழைக்கணும் உழைக்கணும், முன்னேறணும். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் இதுவரைக்கும் உங்களோட விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்துல அயனசயன மோட்சஸ்தானம் அப்படிங்கிற இடத்துல கொஞ்சம் டென்ஷனை கொடுத்தாரு. எப்படின்னா செலவுகளை கொஞ்சம் கொடுத்தார். ஆன்மீக பயணங்கள் செலவு, இல்லைன்னா புனித யாத்திரை ஏதாவது ஒன்று உங்களுக்கு, இல்லைன்னா வீடு மனை வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு செலவுகள், வாகனமாவது வாங்கியிருக்கீங்க, இல்லை பொன்பொருள் ஆடை ஆபரணமாவது வாங்கியிருக்கீங்க. இந்த மாதிரி சில அவசியமான செலவுகள், சில அவசியம் இல்லாத செலவுகள், இந்த மாதிரிலாம் உங்களுக்கு வந்துக்கிட்டு இருந்திருக்கு. அதெல்லாம் நீங்கள் மீட் அவுட் பண்ணி எப்படியோ அப்படியே ஓட்டிட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த வகையில் அவர் இப்போ எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஜென்மராசிக்கு வரப்போறார். ஜென்மராசிங்கிறது அற்புதம். ஜென்மராசியில் சுக்கிர பகவான் வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு விசேஷம். என்னென்னா மனசில் சந்தோஷம் இருக்கும். செலவுகள் என்னதான் இருந்தாலும் அந்த சந்தோஷமான செலவுகள் அப்படின்னாலே மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். அந்த வகையில் சனீஸ்வர பகவான் அங்கே ஏற்கனவே உங்கள் ஜென்மராசிலேருந்து சில குழப்பத்தையும் கொடுத்துருந்தா இருக்கார். அதையும் நீங்கள் மீட் அவுட் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் எல்லாத்தையும், முக்கியமாக உடல் ஆரோக்கியம்னு சில பேருக்கு அப்படியே கொஞ்சம் அப்படி எப்படி இருந்திருக்கு, ஒரு நாள் போல் ஒரு நாளைக்கு இல்லை, ஆனாலும் சமாளிச்சிட்டிங்க. ஆல்மோஸ்ட் இந்த சனீஸ்வர பகவான் முடிக்க போகிறார். ஏன்னா அடுத்தது இதுக்கு போகிறார் மீனராசிக்கு. அது வரைக்கும் கொஞ்சம் அப்படியே அனுசரித்து போயிடுங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ சுக்கிர பகவான் அங்கே சேர்றது ரொம்ப விசேஷம். பலன்கள் அதிகமாகவே இருக்கும். மனசில் சந்தோஷம், விலை உயர்ந்த பொருளை வாங்குவீங்க, ஒரு ஏதாவது ஒன்று வாங்கணும், ஏதாவது ஒரு அச்சீவ் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதேமாரி உத்தியோகத்தில் உங்களுக்கு வேண்டிய உயர்வுகள் அது வந்தாலே உங்களுக்கு சந்தோஷம். அதேமாதிரி தொழில் வியாபாரம் எல்லாமே நல்லபடியாக இருக்கும். குடும்பத்தில் இந்த குழப்பங்கள்லாம் குறையும்.
குழப்பம் கண்டிப்பாக குறையும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும், கவலையே பட வேண்டாம். ரொம்ப அற்புதமான ஒரு காலகட்டம். 30/12/2024 முதல் 4/1/2025 வரைக்கும் 3, 10 கூடைய அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுற உடன்பிறப்புகளின் மூலம் இருந்து வந்த குழப்பங்கள் குறையும். தொழில் வியாபாரத்துக்கு கொஞ்சம் ஒரு முதலீடு போடுவீங்க, எக்ஸஸாக போட்டால் நல்லபடியாக இருக்கும்னு, அதெல்லாம் அற்புதமான ஒரு பாயிண்ட்டு. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் சில பேருக்கு இடமாற்றம் வேண்டாம், இந்த உத்தியோகம் வேண்டாம், வேறு உத்தியோகத்துக்கு போகலாம், நல்லபடியான ஒரு முன்னேற்றம் போகலாம் தாராளமாக. அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். 5/1/2025 முதல் 16/1/2025 வரைக்கும் ராகுவின் சதயம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுற நேரம் உங்களுக்கு அற்புதமான ஒரு காலகட்டம். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா பிரம்மாண்டமான ஒரு வெற்றி உங்களை தேடி வரப்போகிறது. சந்தோஷமான ஒரு வெற்றி, மனசில் ஒரு சந்தோஷம், நீங்கள் எடுக்கிற காரியங்களில் சந்தோஷம், உத்தியோகத்தில் சந்தோஷம், தொழில் வியாபாரத்தில் சந்தோஷம், கணவன் மனைவி ஒற்றுமை எல்லாமே சூப்பர். அருமையான பிரம்மாண்டத்தை நோக்கி நீங்கள் போக போகிறீங்க. 17/1/2025 முதல் 28/1/2025 வரைக்கும் 2, 11 கூடிய அதிபதி குரு பகவானின் பூரட்டாதி நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் டிராவல் பண்ணுறார். தனவரவு தாராளமாக கிடைக்கும். அதேமாதிரி உத்தியோகத்தில் நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்த அந்த ஒரு உயர்வுகள் இப்போ வரத்துக்கு வாய்ப்புகள். தொழில் வியாபாரம் சிறப்பாக அமையும். சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். அப்படியே உங்களோட பொருளாதார நிலையை கண்டிப்பாக இந்த சுக்கிர பகவான் குரு பகவானின் நட்சத்திரத்தில் உட்காந்துக்கிட்டு சனீஸ்வர பகவானோட சேர்ந்து அற்புதமாக கொடுக்க போறார். உங்களோட பொருளாதார நிலையை உயர்த்த போறார். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம், குபேரன் வழிபாடு. குபேரன் தான் உங்களுக்கு பெரிய சக்ஸஸ்ஃபுல்லாக கொடுக்க போகிறவர். குபேரர் வழிபாடு பண்ணுங்கோ. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சுவாமி விளக்கேற்றுங்கோ, 2 புஷ்பத்தை போட்டு கல்கண்டு நைவேத்தியம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். குபேரன் காயத்ரி சொல்லுங்க, லக்ஷ்மி குபேரர் காயத்ரி, அற்புதமான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த சின்ன பரிகாரம் பண்ணீங்கனாலே 4, 9 கொடையாதிபதி சுக்கிர பகவான் உங்களது ஜென்மராசியில் அமர்ந்து சனீஸ்வர பகவானுடன் இணைந்து அற்புதமான ஒரு முன்னேற்றமான பலன்களை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.